மூன்றாம் இடம் பானா வினோதா. பஞ்சபுராணம் ஓதுதல் முதலாம் இடம் ஈனா திலக்ஷனா. இரண்டாம் இடம் GNR யதுன். மூன்றாம் இடம் இருவர் பாவண்ணா சினேகா, பாவண்ணா ஜானுஜன். தோரணம் கட்டுதல் போட்டி மத்திய பிரிவு முதலாம் இடம் தானா வம்சிகன். தோரணம் கட்டுதல் போட்டி மத்திய பிரிவு முதலாம் இடம் தானா வம்சிகன். இரண்டாம் இடம் ஈனா சானிகா. மூன்றாம் இடம் சூனா மாணிகா. தோரணம் கட்டுதல் போட்டி மேற்பிரிவு முதலாம் இடம் பாவண்ணா ஜானுஜன். இரண்டாம் இடம் சானா நிதர்சனா. இரண்டாம் இடம் சானா நிதர்சனா. மூன்றாம் இடம் ப ராஜசாலினி. மூன்றாம் இடம் ப ராஜசாலினி. கோலப்போட்டி கீழ்பிரிவு முதலாம் இடம் கே நிதர்சனா. கோலப்போட்டி கீழ்பிரிவு முதலாம் இடம் கே நிதர்சனா. இரண்டாம் இடம் சு கவிநயா. இரண்டாம் இடம் சு கவிநயா. மூன்றாம் இடம் ச சாருஜி. கோலப்போட்டி மத்திய பிரிவு முதலாம் இடம் பி வைஷ்ணவன். இரண்டாம் இடம் சு மாணிகா. கோலப்போட்டி மத்திய பிரிவு இரண்டாம் இடம் சு மாணிகா. மூன்றாம் இடம் இ சாணிகா. மேற்பிரிவு கோலப்போட்டி முதலாம் இடம் பாவனா சினேகா. கோலப்போட்டி முதலாம் இடம் பாவனா சினேகா. இரண்டாம் இடம் ப ராஜசாலினி. இரண்டாம் இடம் பே நிரஞ்சனா.